காத்திலேயே இறங்குவோம் அகில் அகிலா, பீக்கில இறங்குவோம் அகில் அகிலா, எனிமிய அடிப்போம் அகில் அகிலா, போயா போடுவோம். என்னடா சவுண்டு காணா? டேய், அதானே போயாவது நம்ம போட்டாது, அதனால தான் பாரு. ஏங்க தேடா, அவன் டவுன் நான் டவுன் வரான். இது என்ன கேரக்டர் இது? இந்த ரவுண்டா ஏதோ ஒன்று எருமாடு மாதிரி தலை ஒன்று வந்து நிற்குது. அதுக்கப்புறம் அந்த பவர் ஏகப்பட்டு அப்படியே எழுத்து கம்மி அப்படி கம்மி பண்ணுதா, அப்படியே குளோவில் போட முடியாம பண்ணிட்டு டைட்டு ஏதோ ஒன்று. இப்போ வந்து கிள்ளி நல்லா தரமாத்துனுக்குறோம். சர்வேடா சர்வே சர்வே என்ன தெரியுமா? அப்புறம் இந்த இவன் ஏன் மச்ச பின்னாடி வச்சு போடு. ரெண்டு ரெண்டு ஏன்பா ஆறோ லெவலு மக்களே. எங்கெங்கேயோ வீடியோலாம் பார்க்குறீங்க. அதில் வந்து ஒரு கிளி வச்சுட்டு அதுங்கள 168K, அதுக்கப்புறம் வந்து 200 வியூ, 200K வியூலாம் போகுது. இதை நான் வந்து பாருங்க ஸ்குவாடே முடிச்சுனுங்கிறேன். தப்பு தப்புன்னு உயிரை குத்து போராடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ஸ் ஒரு குத்து போடுறேன். அதுக்கெல்லாம் லைக் போடுறீங்க. இந்த வீடியோக்கு என்ன லைக் போட்டேன் என்ன ஆக போகுது? கை என்ன வலிக்குமா? ஆ போட மாட்டேங்க எனக்கு தெரியும். ஏன்னா வந்து நான் வளர்ந்துருவேன், ஜாலியாக இருப்பேன், நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கரெக்டா? போயாலே தெரியும் நான் உங்களை பற்றி.